Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது நல்ல செம்மண் பூமி 1 ஏக்கர் 75 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாமே விற்பனைக்கு உள்ள லேண்டு தான். தடம் பாருங்கள், இந்த டைம் ஃபஸ்ட்லேயும் காட்டுங்க, ரெண்டாவது தடத்தை காட்டுவோம் பாருங்கள். அருமையான லேண்டுங்க. காடு ஃபுல்லுமே நல்ல விவசாயம் எல்லாம் முத்து சோளம் பயிரிட்டுருக்காங்க. இடம் பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் வந்து முழுமையாக என்னெல்லாம் இருக்குது என்னெல்லாம் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து ஃபுல்லுமே வந்து நான் எல்லாமே காட்டியிருப்பேன். பாருங்கள், இடம் அருமையான லேண்டுங்க. காடு ஃபுல்லுமே வந்து முத்து சோளம் போட்டிருக்கேன். அதில் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரம் ஒரு 20 தென்னை மரம், பெரிய தென்னை மரம் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, சின்ன மரம் ஒரு 2, 2.5 வருடம் மதிப்புள்ள தென்னங்கன்று பார்த்தீங்கன்னா அது ஒரு 25 மரத்துக்கு மேலே இருக்குங்க. சூப்பரான லேண்டு. நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா வாஸ்துக்காகவே வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. குபேர மலை உயர்ந்தோம், சனி மலை தாழ்ந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்க எல்லாமே பாருங்கள், அந்த மாதிரி இடம் தான் இந்த இடங்க. குபேர மலை உயர்ந்திருக்கும், சனி மலை தாழ்ந்திருக்கும். அதே மாதிரி இதில் வந்து மெயின் ப்ளஸ்னு ஒன்று சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் வந்துங்க உங்களுக்கு சனி மலை லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மழை காலங்களை வந்து அதாவது மழை தண்ணி ஓடுற மாதிரி சின்ன நீரோட ஒன்று இருக்குங்க. வாஸ்துக்காகவே இருக்குது. நிறைய பேர் எங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதில் வந்து எல்லாமே நீங்கள் கேட்ட மாதிரி இருக்குங்க. அந்த இடம் எல்லாமே காட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த நீரோட காட்டியிருப்பேன், காடு சுற்றிலும் ரவுண்ட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாழைங்க இருக்குது, அருமையான வாழைங்க இருக்குது. கொஞ்சம் வச்சுருக்காங்க, காட்டிலே இருக்குங்க. முருங்கை மரங்கள் இருக்குது. அதில் அதெல்லாம் பார்த்தோம்னா கொய்யா மரம் ஒன்று இருக்குது, மாமரங்கள் இருக்குது. அப்புறம் பார்த்தா தனி கிணறு Free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. தனி கிணறு, தனி ஃப்ரீ சர்வீஸு. அதனால் வந்து உங்களுக்கு இடையில பார்த்தோம்னா இந்த தோட்டத்துலேயே வந்து எந்த விதமான ஒயரு வேறு எதுவும் கிராஸ் ஆகாது. ஒன்லி வந்து இவங்க கிணத்துக்கு மட்டும்தான் அந்த EB line வந்திருக்கு. கிணறு பாருங்கள், இப்போ கிணறு தான் பார்க்க போகிறோம். சூப்பரான சைட்டுங்க, நல்ல செம்மண் சைடு, நல்லா இருக்குது மண். அதே மாதிரி இருக்கிற இடமும் சூப்பரான லேண்டும். இது வந்து பார்த்தா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம மங்களபுரம் ரோட்டு நம்ம மெட்டாலா செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பஸ் போகிற ரோட்டில் கரெக்டாக நமக்கு ஒரே கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குங்க மெயின் ரோட்லேருந்து. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிணறு பாருங்கள், தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூப்பரான கிணறு பாருங்கள், தண்ணியெல்லாம் கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இன்னும் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இன்னும் மேலேயே வந்துடுங்க. ஏன்னா பக்கத்துலலாம் ஓடை இருக்கு இல்லைங்களா, அதில் தண்ணிக்கு வந்து இந்த 1 ஏக்கர் 75 சென்ட்டுக்கு உங்களுக்கு தண்ணி பிரச்சனை எப்பவுமே ட்ரை ஆகாதுங்க. அந்த மாதிரி ஏரியா தாங்க இது. நல்லா இருப்பிடமும் சுற்றிலுமே அக்கம் பக்கம் இடமும் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் எல்லாமே நல்லாயிருக்கும். பூராமே தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு இந்த மாதிரி இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வெய்ய காலத்தில் வந்து ட்ரிப்ளிகேஷன் போட்டுக்கிற மாதிரி சொட்டு நீருக்காக அதை வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் தண்ணி இருக்குது, இப்போ டைரெக்டாக தண்ணி பாய்ச்சிக்கிறாங்கங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதேமாதிரி ஒவ்வொரு காட்டுக்கும் பைப்பு போட்டிருக்காங்க, தனித்தனியாக தனித்தனியாக போட்டு கேட்டு வால் போட்டிருக்காங்க. இடம் பாருங்கள், அருமையான லேண்டு. இதில் கொஞ்சம் மிளகா செடி போட்டிருக்காங்க, குபேரமலை சைடில் மிளகா செடி போட்டிருக்காங்க.
தடம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு தார் சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தாங்க. நல்ல அகலமான மண் சாலை. இது வந்து பொது பாதை தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தோட்டத்துக்காரங்க வந்து இடம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இவங்க வந்து சொந்த செலவுக்காக வந்து இந்த ஒரு பேட்சை மட்டும் தனியாக பிரித்து கொடுத்துறாங்க. பாருங்கள், இந்த இபி லைன் சொன்னோம் இல்லைங்களா, பாருங்க இவங்க காட்டுக்கு மட்டும் தான் வேறு எதுவும் வெளியில் போகல. அது வந்து மோட்டரோட சாற்று வச்சுருக்காங்க. இடம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்து 75 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு தோட்டத்துக்காரு. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. அது எந்த அளவுக்கு குறைக்க முடியுங்கிறது நம்ம நேரில் வந்து சிட்டிங் உட்காரும் போது மட்டும்தான் தெரியும். இப்போ வந்து 75 ரூபா சொல்லியிருக்கேன், நேரில் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. காடு பாருங்கள், அருமையானது. அதே மாதிரி நல்லா பெரிய தென்னை மரம் பாருங்கள். இந்த மாதிரி 20 தென்னை மரம் நல்லா காப்பில் இருக்குங்க. காடு செவ்வக வடிவம், 4 மூலை சதுரம், குபேரமலை மேடு, சனி மூலை பள்ளம், அப்படி இந்த 3 ஸ்டெப்பு அப்படியே மேடு, அப்படி ஒவ்வொரு படி மாதிரி அப்படி 3 காடுமே போயிருங்க. உங்களுக்கு நல்லா இருக்கும் இடம், அருமையாக இருக்கும். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள். அந்த மேட்டு வயல், இது கீழே வயல், அது கீழே ஒரு வயலுங்க மாதிரி இடம் நல்லாயிருக்கும். இடமெல்லாம் பாருங்கள், சூப்பரான லேண்டு. மிஸ் பண்ணி இந்த மாதிரி இடமெல்லாம் கிடைக்கும் போதாங்க வந்து உடனே நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்ளணும். அது மாதிரி இது வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் எப்பவுமே ரேட்டு ஜாஸ்தி தான். பாருங்கள், இந்த நீரோட சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள் இது மழை காலத்தில் இப்போ மழை நல்லா இந்த டைம் மழையே இப்போ இல்லாமல் இருக்குது. மழை பெஞ்சுதுன்னா ஒரு 2 மழை பெஞ்சுதுன்னா இந்த ஓடையில் வந்து தண்ணி போக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து இதில் வந்து கொஞ்சம் வந்து அந்த ஓடம் புறம்போக்கு கொஞ்சம் லாஸ்ட்டில் இருக்குங்க. அது எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல, இருக்குங்க. என்ன இடம் இருக்குது, 1.75 ஏக்கர். இதை வந்து அளந்து கொடுத்துருவாருங்க. 1.75 ஏக்கருக்கு கம்மியாக வந்தாலும் அதுக்கு தகுந்த ஏக்கரை கணக்கு ரேட்டு பேசிக்குவோம். எவ்வளோ இடம் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க, அமௌண்ட்டு கொடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை, நல்ல ஒரு லேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த லேண்டை பார்த்துட்டிங்களா, பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு தயவுசெய்து வேறு யாருக்கும் மீடியேட்டருங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த இடத்துல எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் பார்க்க சொல்லி யாரும் பண்ண வேணாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ போட்டால் ஃபஸ்ட்டு வந்து அந்த மீடியேட்டருக்கு தான் ஃபோன் பண்ணி ஃபுல்லாக டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க யாரும் பண்ண வேணாம். வாங்குகிற கஸ்டமர் மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களோட சொந்தக்காரங்களுக்கு இடம் வாங்குற மாதிரி அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லியிருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் தயவுசெய்து பண்ண வேணாம். சூப்பரான லேண்டு மிஸ் பண்ணி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.